குளிர் மற்றும் மழை காலங்களில் ஒரு முஸ்லிம் அறிந்து கொள்ள வேண்டிய சட்டங்களில் ஐந்தாவது சட்டம் அஸ்ஸலாத்து ஃபிர் ரிஹால். சொல்லுங்க, அஸ்ஸலாத்து ஃபிர் ரிஹால். ரிஹால்னு சொன்னா அல் புயூத், வீடுகள். வீடுகளிலே தொழுகை நிறைவேற்றுவது, வீடுகளில் தொழுகையை நிறைவேற்றுதல். பாருங்க, யஜூசு ஐ யுஸல்லி அர்-ரஜுலு, ஒரு ஆண் ஃபில் பைத்தி ஃபில் மத்தரி வல் பர்தி வர்ரீஹி வத்தீனி வத்தஹப், ஒரு ஆண் மழை காலத்தில் அல்லது குளிர் இருக்கக்கூடிய மழை மழை பெய்யக்கூடிய சமயத்தில் அல்லது குளிர் கடுமையாக குளிர் இருக்கக்கூடிய சமயத்தில் அல்லது காற்று வீசக்கூடிய சமயத்தில் அல்லது மழை பெய்து தெருக்கல்ல சகதி சேருமா இருக்குது, சகதியா இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான சமயங்களில் வீட்டில் தொழுவது ஒரு ஆணுக்கு ஜாயிஸ் ஆகும். சரிங்களாமா? ஜாயிஸ்னா கூடும். நம்ம ஊர்கள்ல எல்லாம் இந்த ஹதீஸை ஃபாலோ பண்றது கிடையாது. எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் வெள்ளம் வந்தாலும் என்ன செய்யறாங்க, கஷ்டம் எடுத்து தொழுகைக்கு பள்ளிக்கு போறாங்க. ஆனா அதுல பாதிப்பு ஏற்படுமையானால் அது நன்மையெல்லாம் கிடையாது. ஏன்னா நபி அவர்கள் இவ்வளவு சிரமம் எடுத்து தன்னைத்தானே வருத்தி கொண்டு தொழுகை நிறைவேற்ற நமக்கு வழிகாட்டல. சரிங்களாமா? அப்ப நமக்கு சிரமமான காலமாக இருக்குமையானால் மழை பெய்துன்னு சொன்னா வீட்டிலே தொழுவது நமக்கு கூடும். பாருங்க, அன் நாஃபிஇன், இமாம் நாஃபி ரஹ்மஹுல்லா, ரஹ்மஹுல்லான்னு சொல்லுங்க. இவங்கெல்லாம் மிக சிறந்த தாபிஇ, சஹாபாக்குடைய காலகட்டத்தில் சஹாபாக்களிடமிருந்து கல்வி பயின்ற அறிஞர்கள். இவங்க பேர்லாம் தெரிந்து கொள்ளணும். அறிஞரின் பேர் என்னம்மா? நாஃபி. சொல்லுங்க, நாஃபி ரஹ்மஹுல்லா அவங்க அறிவிக்கிறாங்க, அன்ன இப்ன உமர், இப்னு உமர், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பேர் என்னம்மா? அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. அன்ன இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க மிக சிறந்த சஹாபாக்களில் மிக சிறந்த ஃபகீஹ், சிறந்த ஃபகீஹ். ஃபகீஹ்னா என்ன அர்த்தமா? மார்க்க சட்டங்களை அறிந்த அறிஞராக இருந்தார்கள். யாருமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனார், இந்த உம்மத்தினுடைய இரண்டாவது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய, ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்லுங்க, அவர்களுடைய மகனாரான அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுன்னாவை அறிந்த, மார்க்க சட்டங்களை அறிந்த அறிஞராக இருந்தார்கள். அவங்க அறிவிக்கிறாங்க, அவங்க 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 செய்த செயலை நாஃபி ரஹ்மஹுல்லா அறிவிக்கிறாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அல்லன பிஸ்ஸலாத்தி ஃபீ ذாத்தி பர்தின் வ ரீஹின். சரிங்களா? அذன பிஸ்ஸலா, தொழுகைக்காக அதான் சொல்வார்கள். எந்த காலத்தில், எந்த எந்த நேரத்துல? ஃபி லைலத்தின் ذாத்தி பர்தின் வ ரீஹின், குளிரும் காற்றும் இருக்கக்கூடிய இரவிலே தொழுகைக்காக வேண்டிய அதான் சொல்வார்கள். அப்படி அதான் சொல்லும் போது தும்ம கால, அதான் சொன்ன பிறகு அவங்க சொல்வார்கள், அலா, மக்களே அறிந்து கொள்ளுங்கள், சல்லூ ஃபிர் ரிஹால், வீடுகளிலே நீங்கள் என்ன செய்யுங்கள், தொழுங்கள், தொழு வீடுகளிலே தொழுங்கள் என்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க அதான் சொன்ன பிறகு குளிரும் காற்றும் இருக்கக்கூடிய இரவிலே மக்களுக்கு என்ன செய்வார்கள், இந்த மாதிரி அவங்க அறிவிப்பு செய்வார்கள். தும்ம கால, பிறகு உமர் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறினார்கள், இன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிட்டே இருங்கம்மா, அதாவது நபியின் பேர் சொல்லப்பட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யஅமுருல் முஅத்தின, அதான் சொல்லக்கூடிய முஅத்தினுக்கு கட்டளையிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதா கானத் லைலத்துன் ஸாத்து பர்தின் வ மதரின், அதாவது இரவு குளிர் கொண்ட இரவாகவும் மழை பெய்யக்கூடிய இரவாக இருக்குமையானால் நபி அவர்கள் முஅத்தின்ட்ட சொல்வாங்க, அதான் சொல்லக்கூடியவங்ககிட்ட சொல்வாங்க, அலா ஸல்லு ஃபிர் ரிஹால், வீடுகளிலே நீங்க தொழுது கொள்ளுங்கள் என்று அறிவிப்பு செய்யுமாறு நபி அவர்கள் என்ன செய்வாங்க, முஅத்தின்ட்ட சொல்வாங்க. எந்த காலகட்டத்துல? குளிரும் மழையும் இருக்கக்கூடிய இரவிலே காலங்களிலே. அஹ்ரஜஹுல் புகாரி ஃபீ ஸஹீஹி, இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அறுநூற்றி அறுபத்தி ஆறாவது செய்தியாக இந்த செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சரிங்களாமா? இரண்டாவது ஆதாரம் அன் அன் இப்னி அப்பாஸின் ரதியல்லாஹு அன்ஹுமா ரதியல்லாஹு அன்ஹுமா, இவங்க சஹாபாக்குடைய காலத்தில் வாழ்ந்த முஃபஸ்ஸிர். சொல்லுங்க, முஃபஸ்ஸிர் அப்படின்னு சொன்னா குர்ஆனுடைய விளக்கங்களை அறிந்த அறிஞராக இருந்தார்கள். இந்த மாதிரி தெரிந்து கொள்ளணும் நம்ம. இவங்க பேர் வந்து அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா. இவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை உடன் பிறந்த சகோதரின் மகனாராகவும் இருந்தார்கள். சரிங்களா?
அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அன்னஹு கால லி முஅத்தினிஹி ஃபீ யௌமின் முதீரின், மழை பெய்யக்கூடிய அந்த பகல் பொழுதிலே அந்த நாளிலே அதான் சொல்லக்கூடிய தனக்கு தன் தன் பகுதியில் அதான் சொல்லக்கூடிய முஅத்தினுக்கு இவ்வாறு சொன்னார்கள். முஅத்தின்ட்ட சொன்னாங்க, இதா குல்த அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று அதான் சொல்லும் போது நீங்க சொன்னீங்கன்னா அது சொல்லி முடித்த உடனேயே ஃபலா தகுல் ஹய்ய அலஸ் ஸலாஹ், தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று சொல்ல வேண்டாம். மாறாக அந்த இடத்துல குல் ஸல்லூ ஃபீ புயூதிக்கும், உங்களுடைய வீடுகளிலே தொழுது கொள்ளுங்கள் என்று அறிவிப்பு செய்யுங்க என்று அறிவிப்பு செய்யுமாறு முஅத்தின்ட்ட யாரு சொன்னதுமா? இந்த உம்மத்தினுடைய சஹாபாக்குடைய காலத்தில் வாழ்ந்த முஃபஸ்ஸிரான அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க சொன்னாங்க. சரிங்களா? இப்படி சொன்ன உடனேயே ஃபகஅன்ன அன்னாசு இஸ்தன்கரு, மக்கள்லாம் வெறுப்பதை போன்று இருந்தது. மக்கள்லாம் அதை என்ன செஞ்சாங்க? வெறுத்தா வெறுத்தாங்க. வெறுக்கக்கூடிய நிலை அங்க காணப்பட்டது. என்னடா இது, தொழுகையை வந்து தொழுகை சமயம் வந்துருச்சு, அதான் சொல்லும் போது முஅத்தின்ட்ட முஅத்தின்ட்ட வந்து ஃபக்கீஹாக அதே போல முஃபஸ்ஸிராக இருக்கக்கூடிய அறிஞராக இருக்கக்கூடிய இந்த நபி தோழர் அவங்க வந்து வீட்டுல தொழுமாறு கட்டளையிடுறாங்களே, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தது. யாருக்குமா? தா தாபிஉன்களுக்கு. சரிங்களா? யாருமா? தாபிஉன்கள். தாபி தாபிஉன்களிடத்துல இந்த நெருடல் காணப்பட்டது. உடனே அந்த நெருடலை, சந்தேகத்தை, அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த வெறு வெறுப்பான நிலையை போக்கும் விதமாக அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள். ஃபகால் ஃபஅலஹு மன் ஹுவ கைரும் மின்னி. சொல்லுங்க, ஃபஅலஹு மன் ஹுவ கைரும் மின்னி. இந்த செயலை, இதே இந்த செயலை என்னை விட மிக சிறந்தவரான அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். சரிங்களா? இன்னல் ஜும்ஆ, ஜும்ஆ தொழுகை அஸீமத்துன், அது கட்டாய கடமை, கட்டாய கடமைதான். ஆனால் வ இன்னி கரிஹ்து அன் உஹ்ரிஜக்கும், நான் வெறுத்தேன் உங்களை மழை பெய்து தெருக்கெல்லாம் சகதியும் சேருமாக இருக்கிறது, மண்ணும் சகதியும் சேருமாக இருக்குது, அதில் நீங்க சிரமப்பட்டு நடந்து வருவதை நான் வெறுத்தேன் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹும் அவர்கள் கூறினார்கள். அஹ்ரஜஹுல் புகாரியு ஃபீ இமாம் புகாரி ரஹிமஹுல்லா தொள்ளாயிரத்தி ஒன்னாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த உம்மத்து மக்கள், இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சிரமப்படக்கூடாது என்பதற்காக நபி அவர்கள் இலகுவான இந்த சட்டங்களை எல்லாம் கற்று தந்திருக்கிறாங்க. இதை நாம ஃபாலோ பண்ணா அல்லாஹ் இதை விரும்புகிறான். இதை ஃபாலோ பண்ணி நடப்பதை நாம சிரமப்படாம மார்க்கத்தை சிரமமான சமயங்களில், நமக்கு கஷ்டமான சமயங்களில், சரிங்களா, நமக்கு பள்ளிவாசலுக்கு செல்வது இடையூறை தரக்கூடிய இவ்வாறான சமயங்களில் சிரமம் மேற்கொள்ளாமல், மழை பெய்யக்கூடிய காலங்களில், குளிர்காலங்கள் ரொம்ப கடுமையான குளிராக இருக்குது, சரிங்களா, இந்த மாதிரியான சமயங்களில் சிரமத்தை மேற்கொள்ளாமல் வீட்டிலே தொழுவதற்கு மார்க்கம் சலுகையை தந்திருக்கிறது. சரிங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி.